Hi viewers, welcome to Mala Talks YouTube channel. இன்றைக்கி எதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, ஒரு விஷயம் ரொம்பவே மனசை வேதனைப்படுத்துச்சு. அதை எல்லாரையுமே வேதனைப்படுத்துச்சு தமிழ்நாடு ஃபுல்லாக. சென்னையில் கிண்டி அரசு உயர் சிறப்பு மருத்துவமனையில் மருத்துவர் அவர்கள் வந்துட்டு ஒரு இளைஞர் அவர்களால் கத்தியால் குத்தப்பட்டார். நல்ல வேளை அவர் சேஃபாக இருக்கார், இப்போ நலமாக இருக்கார் அப்படிங்கிற அந்த நியூஸ் வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலே டாக்டர்ஸ்லாம் வந்துட்டு தெய்வங்க. டாக்டர்ஸ் இல்லை அப்படின்னா நாம் இங்கே இல்லை, பாப்புலேஷனே இல்லை, நிறைய பேர் இறந்துருப்போம், இல்லைன்னா நோயோடு சேர்ந்து நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக தான் இருப்போம். இன்றைக்கி எவ்வளவோ நோய்கள் ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்றுன்னு வந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாமே யார் சரி பண்ணி கொடுக்குறாங்க? டாக்டர்ஸ் தான். அவங்க கடவுள். அவங்க இல்லைன்னா நம்ம இன்றைக்கி இங்கே இல்லை. அவங்களும் அவங்க கொடுக்குற அந்த மருந்து மாத்திரைகளும் தான் இன்றைக்கி நிறைய பேரை நிறைய நோய்கள்லேருந்து காப்பாற்றிக்கிட்டு நம்மளை சந்தோஷமாக இன்றைக்கி இந்த உலகத்தில் நடமாட வைக்கிறதே இந்த டாக்டர்ஸ் தான். டாக்டர்ஸ்லாம் கடவுள் மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆஃப்டர் மேரேஜ் டெலிவரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் வந்துட்டு கடவுளே தான், வேறு யாருமே கிடையாது அப்படிங்கிறத நான் மனசார உணர்ந்தேன். அப்போலேருந்தே டாக்டர்ஸை நான் கடவுளாக தான் பார்ப்பேன். அவ்வளோ மரியாதை எனக்கு டாக்டர்ஸ்னால் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அப்படி இருந்துமே எனக்கு வந்து இன்றைக்கி நடந்த ஒரு விஷயத்தில் ஒரு சின்ன ஒரு மாற்று கருத்து இருக்குது. டாக்டர் வந்து கத்தியால் குத்தப்பட்டு விட்டார் அப்படிங்கும்போது அரசாங்கம் அரசு ஊழியருக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். அவங்க அவங்களுடைய கடமையை செஞ்சாங்க. ஆனால் நம்ம இன்ஸ்டாவில் கமெண்ட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம பொதுமக்கள் சைடு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் நிறைய இந்த மாதிரி அவமானங்கள் நடக்குது, இது உண்மைதான். டாக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் எல்லாரும் பார்க்காதீங்க, அந்த இளைஞன் சைடில் இருக்கக்கூடிய நியாயத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர் சைட்லேயும் பேட்டி எடுத்தாங்க. இளைஞர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் பேட்டி எடுத்தாங்க. இளைஞருக்கு தான் மோஸ்ட்லி அந்த இளைஞருக்கு தான் எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க. அவர் வந்து ஒரு பாதிக்கப்பட்ட இளைஞர் தானே தவிர ஒரு சமூக விரோதி தீவிரவாதிலாம் கிடையாது. பாதிக்கப்பட்ட ஒரு இளைஞர் மன உளைச்சல்ல அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ஸோ இளைஞர் சைடில் எல்லாரும் இளைஞருக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம தளபதி விஜய் அவர்கள், தவெக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு, அரசு ஊழியர்கள், மருத்துவர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் யாருக்குமே இந்த அரசுல பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தான் இருக்குது. தினம் தினம் நடக்கக்கூடிய குற்றச்செயல்களை பார்க்கும்போது அப்படிதான் இருக்குது. அரசு மருத்துவர்களோட பாதுகாப்பை உறுதி செய்யணும். கால நேரம் பார்க்காம கடுமையாக உழைக்கக்கூடிய மருத்துவரோட உயிருக்கே இன்னைக்கு உத்தரவாதம் இல்லாம நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயத்தை கண்டிக்கிறேன். இந்த மாதிரியான ஒழுங்கு நடவடிக்கைகள் இல்லாம சட்டம் ஒழுங்கு சரிவர கொண்டு வர அனைத்து நடவடிக்கைகளையும் இந்த அரசு எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி விஜய் அவர்கள் அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. இதை பார்த்ததுமே full of negative comments Thalapathy Vijay சாருக்கு.
டாக்டருக்கு நீங்களும் டாக்டருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். அவர் வந்து டாக்டருக்கு சப்போர்ட் பண்ணல, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கு, டாக்டர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. டாக்டர்களை மட்டும் அவர் சொல்ல, டாக்டர்கள், அரசு ஊழியர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் இப்படி எல்லாரையும் தான் அவர் குறிப்பிட்டிருக்காரு. எல்லாரையும் சொல்லும்போது பொதுமக்கள் போது அந்த இளைஞரும் தான் அதில் அடங்கி வராங்க. ஸோ சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கு, அரசு அரசு மருத்துவமனையில் அரசு மருத்துவரை கத்தியால் குத்துற அளவுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறது இந்த அரசாங்கத்தை தான் அவர் ப்ளேம் பண்ணி சொல்லியிருப்பாரே தவிர அந்த டாக்டருக்கு அவர் சப்போர்ட் பண்ணுறாரு, அந்த இளைஞரை அவர் கண்டிக்கிறாரு அப்படிங்கிற அர்த்தம் அது கிடையாது. இது உண்மைதானே? கொல்கத்தாவில் ஒரு பொண்ணுக்கு கல்லூரி வளாகத்திலேயே meeting hall, seminar hall, seminar ஹால்லையே இரவு நேரத்தில் அந்த பொண்ணுக்கு கொடுமையான பாலியல் வன்கொடுமை நடந்து அந்த பொண்ணு இறந்துருக்காங்க அப்படிங்கிறது அவ்வளோ ஆத்திரப்படுத்தின ஒரு விஷயம், அவ்வளோ மனசை வேதனைப்படுத்தினக்கூடிய ஒரு விஷயம் அங்கே நடந்தது. அன்னைக்கு அந்த தப்பு அங்கே நடந்தப்பவே அதை உணர்ந்து யாருக்கும் எங்கேயோ நடந்தது, இன்னைக்கு நாளைக்கு நமக்கும் அது நடக்கலாம் அப்படின்னு நினச்சி இங்கே சரியான முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு நடவடிக்கைகள் எல்லா அரசு மருத்துவமனைகள்லையும் அரசு அலுவலகங்கள்லையும் எடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை, எடுத்த மாதிரி ஒன்றும் தெரியல. அப்படி அவங்க பாதுகாப்பு நடவடிக்கைகள், கண்காணிப்பு கேமராக்கள், சம்திங் இப்போ ஏதோ சொல்லியிருக்காங்களே, காவல் உதவி செயலின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தணுமா இல்லை ஆல்ரெடி அறிமுகப்படுத்தி இருக்காங்களா? இமீடியட்டாக அரசு மருத்துவமனைகளில் டாக்டர்ஸ் பயிற்சி மருத்துவர்களுக்கு ஒரு உதவினா அந்த க காவல் உதவி செயலி மூலமாக காவல்கள் காவலர்களை அழைக்கலாம் அப்படிங்கிறது இந்த காவல் உதவி செயலி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட பேப்பரில் பார்த்தேன். இது வந்து ஆல்ரெடி அறிமுகப்படுத்திட்டாங்களா இல்லை இனிமே தான் படுத்துவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன் அந்த காவல் உதவி செயலி இருந்திருந்தா அன்னைக்கு அந்த பொண்ணு பிழைச்சிருக்கலாமே. அந்த பொண்ணு தெரிஞ்சு மாட்டிக்கிட்டாங்களோ தெரியாம மாட்டிக்கிட்டாங்களோ, அந்த பொண்ணுக்கு கொடூரம் நடக்கும்போது இம்மீடியட்டா ஒரு எமர்ஜென்சி அந்த பொண்ணால யாரையுமே கூப்பிட முடியல. அந்த கொடுமை நடந்த பிறகாவது நம்ம தமிழ்நாட்டுல எந்த மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் அரசு மருத்துவமனைகள்ல அரசு அலுவலகங்கள்ல எடுத்திருக்காங்க, அரசு பள்ளிக்கூடங்கள்ல எடுத்திருக்காங்க சொல்லுங்க? நிச்சயமா எடுக்கல. அன்னைக்கு யாருக்கோ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு நாள் ஸ்ட்ரைக் சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு நாள் ஸ்ட்ரைக்கு கூட பண்ணல தமிழ்நாட்டுல, அலட்சியமா இருந்தாங்க. இன்னைக்கு இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல ஒரு டாக்டருக்கு அரசு மருத்துவமனையிலேயே அவருடைய ஆஃபீஸ்லேயே அவருக்கு வந்து கத்தி குத்து நடந்திருக்குது. இதை யாராலையும் தடுக்க முடியல. அப்ப எங்கேயோ நடந்தது நம்ம அலட்சியமா இருந்ததோட விளைவு தான் இன்னைக்கு இந்த கொடுமை நடந்திருக்குது. பொதுவாக அரசு மருத்துவமனைகள்ல என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம தளபதி விஜய் அவர்களாக இருந்தாலும் சரி, மற்ற அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் டாக்டர் சைடும் தவறு இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த இளைஞர் சைடு கண்டிப்பாக தப்பு தான், அது ஓப்பனாக தெரியுது. நிர்வாக ரீதியாகவும் அரசு மருத்துவர்கள் சைடும் தவறு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் வந்துட்டு கண்ணார பார்த்துருக்கேன். ரெண்டு மாதம் நான் முழுசாக கவர்மெண்ட் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் என்னோடய அம்மாவுக்கு ரெண்டு காலுக்கு மூட்டை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு மாதம் நான் அட்டெண்டராக இருந்து அங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் அப்சர்வ் பண்ணியிருக்கேன். நிறைய அலைஞ்சிருக்கேன். ஒரு படித்த பொண்ணு, எல்லா விவரம் தெரிஞ்ச ஒரு பொண்ணாக இருக்கக்கூடிய நானே என்ன மாதிரி பொண்ணுங்களே அங்கே சமாளிக்க முடியல. நிறைய நான் அலைஞ்சிருக்கேன். சின்ன சின்ன குட்டி குட்டி அவமானங்களையும் சந்திச்சிருக்கேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் ஒரு சில டாக்டர்ஸ், ஒரு சில நர்சஸ், ஒரு சில ஒப்பந்த பணியாளர்கள், அவங்க டாக்டர்ஸும் இல்லை பயிற்சி மருத்துவர்களும் கிடையாது, ஒப்பந்த அடிப்படையில் அதர் பர்சன்ஸை வேலைக்கு அமர்த்துறாங்க. கட்டு போடுறதுக்கு, கட்டு பிரிக்கிறதுக்கு, இன்ஜெக்ஷன் பண்ணுறதுக்கு. அது ஏன் எதுக்காக அப்படின்னு தெரியல. அந்த ஒப்பந்த பணியாளர்கள், அப்புறம் துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட பேஷன்ஸையும் பேஷன்ஸ் கூட இருக்கக்கூடிய அட்டெண்டர்ஸையும் மதிக்கிறது கிடையாது. நீங்கள் காசு இல்லாமல் தானே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு எதுக்கு வாயி, உங்களுக்கு எதுக்கு உணர்வுகள், எதுக்கு உங்களுக்கு இந்த கேள்வி கேட்குற வேலை அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் சிலர் நடந்துக்கிறாங்க. டாக்டர்ஸ், பெரிய டாக்டர்ஸ் சைடு எந்த ஒரு தவறும் மேக்சிமம் இருக்க வாய்ப்பில்லை. ரொம்ப கனிவாக அன்போடு இருக்காங்க. ஒரு சில நேரத்தில் அவங்க வந்து டென்ஷனாக வாய்ப்பு இருக்குது. அந்த அந்த கோபத்தில் அவங்க அந்த மாதிரி நோட்டை தூக்கி எறிஞ்சிருக்கலாம். அந்த இளைஞர் சொல்லியிருப்பாங்க, நோட்டை தூக்கி எறிஞ்சாங்க, அவமானப்படுத்தினாங்க, எங்கள் அம்மாவை மட்டும் பார்க்கல, மற்றவங்களெல்லாம் பார்த்துட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் அந்த இளைஞர் சொல்லியிருப்பாங்க. எஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நடக்குது. அதுக்கான சாம்பிள் நான் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துருக்கேன். அவங்க வந்துட்டு எவ்வளோ ஒரு டென்ஷனில் இருந்தாலும் பேஷண்ட்டுக்கிட்ட கண்டிப்பாக அன்பாக தான் பேசணும். அதுவும் ஒரு இளைஞர், ஒரு பொண்ணாக இருந்தால் கூட ஒரு இன்சல்ட் பண்ணுறதை பொறுத்துக்குவாங்க. ஆனால் ஆம்பளை பசங்க, இளைஞர்கள் கண்டிப்பாக பொறுத்துக்க மாட்டாங்க. வீட்லேயே நம்ம நம்மளோட பையன், நம்மள பையனை நம்ம திட்டிட்டோம்னா அவ்வளோ ரோசம் வருது, அவ்வளோ கோபம் வருது, நம்மளே அடிக்க வரான். அப்படிங்கும்போது ஒரு பப்ளிக், ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு இளைஞருக்கு அவங்க அம்மாவை பற்றின நோயை பற்றி எக்ஸ்பிளைன் கொடுக்கணும் அப்படிங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறது ரொம்ப தன்மையாக வந்து அவங்க கொடுக்கணும். அவங்க வந்து எரிஞ்சு விழுறது, நோட்டை தூக்கி எறியறது, அலட்சியப்படுத்திட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அந்த இளைஞர் வந்து கோவப்படுத்துறது கண்டிப்பாக வந்துட்டு இளைஞர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது கண்டிப்பாக அவரை வந்து கோவப்படுத்த தான் செய்யும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ஒரு சில டாக்டர்ஸ் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கணும். மோஸ்ட்டாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் என்ன நடக்குதுன்னா, ஆப்ரேஷன் சின்ன சின்ன நோய்களுக்கு எப்படின்னு தெரில, ஆனால் ஆப்ரேஷன்ஸ், பெரிய பெரிய ஆப்ரேஷன், சர்ஜரி எல்லாமே சூப்பராக பண்ணுறாங்க, ரொம்ப நல்லாவே பண்ணுறாங்க. வெரி டேலண்டட் டாக்டர்ஸ் தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அத்தனை பேரும் ரொம்ப டேலண்டான டாக்டர்ஸ் தான், அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. என்ன நடக்குதுன்னா, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போயிட்டு முடியல அப்படிங்கும்போது, ஒரு ஆப்ரேஷன் அப்படிங்கும்போது, ஒரு பெரிய ஆப்ரேஷன் பண்ணும்போது நாலு லட்சம் அஞ்சு லட்சம் செலவு பண்ண முடியாது அப்படிங்கும்போது ஜிஹெச்க்கு வருவாங்க. அப்போ வரும்போது அவங்கள வந்துட்டு அட்மிஷன் பண்ணிப்பாங்க. அட்மிஷன் பண்ணிவிட்டு நாள் கணக்கு மாத கணக்காக அவங்கள ஹாஸ்பிட்டலில் வச்சுப்பாங்க. இதை வந்து சரி பண்ண முடியும் முடியாது அப்படிங்கிறத கிளியராக சொல்ல மாட்டாங்க. ரொம்ப நாளாக அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வச்சுட்டே இருப்பாங்க. நாளை கடத்திக்கிட்டு ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட வச்சுட்டே இருப்பாங்க. டாக்டர்ஸ் வந்துட்டு பேஷண்ட்ஸை அட்மிஷன் பண்ணி வச்சுப்பாங்க. ஆனால் குறுக்க இருக்கக்கூடிய சின்ன டாக்டர்ஸ், இந்த துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள்லாம் என்னப்பா இது மாத கணக்காக இங்கேயே உட்காந்துருக்குற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக பார்ப்பாங்க, கேவலமாக பேசுவாங்க. அப்போ பேஷண்ட்ஸ் அட்டெண்டர்ஸ்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, டாக்டர்ஸ் விட்டால் தானே நாங்கள் போக முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. நாங்கள் என்ன வேணும்னா இருக்கோம் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நடக்குது. அந்த மாதிரி நாள் கணக்காக மாத கணக்காக பேஷண்ட்ஸை வந்துட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் வச்சிருந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோணத்தில் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் கொடுத்துட்டு கடைசி நிமிஷத்தில் வந்துட்டு இல்லை உங்கள் அம்மாவை காப்பாற்ற முடியாது, அவங்களுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படின்னு நம்ம வந்துட்டு பேஷண்ட்டுக்கும் பேஷண்ட்டோட அட்டெண்டருக்கு சொல்கிறோம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு கோபம் வர்றது இயல்பு தான். இது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் ஜென்ரலாக நடக்குது. ஏன் நீங்கள் நாள் கணக்காக மாத கணக்காக நாளை கடத்திட்டு அவங்கள வச்சுட்டு இருக்கீங்க? இதுதான் பாசிபிள், இதுதான்ப்பா முடியும், முடியாது அப்படிங்கிறத சொல்லிட்டு ரொம்ப நாட்கள் பேஷண்ட்டை வந்துட்டு மாத கணக்காக ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்கிறத முதல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்துட்டு அவாய்ட் பண்ணணும். இது ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இப்படி மாத கணக்காக வச்சிருந்து கடைசியில் முடியாதுன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ஆனால் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இதே சேம் விஷயத்துக்கு என்ன நடக்குதுன்னா, அவமானங்கள், அவமதிப்புகள், அலட்சியங்கள் இதெல்லாம் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸில் நடக்காது. ஆனால் அதுக்கு பதிலாக காசு, எதுக்கெடுத்தாலும் காசு, எதுக்கெடுத்தாலும் பில்லு அப்படி தான் போடுவாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஏன் அவமானங்கள் அலட்சியங்கள் நடக்குது அப்படின்னா, நீ இலவசமாக தானே வர அப்படின்னு சொல்லிட்டு அவமானப்படுத்துகிறாங்க, அலட்சியப்படுத்துகிறாங்க. ஆனால் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் காசு, அவமானப்படுத்த மாட்டாங்க, அலட்சியப்படுத்த மாட்டாங்க. ஆனால் அதுக்கு பதிலாக என்ன பண்ணுவாங்கன்னா காசு வாங்கிப்பாங்க, பில்லு போடுவாங்க, எதுக்கெடுத்தாலும் பில்லு போடுவாங்க. ஒரு ஒரு அம்மா சீரியஸ் கண்டிஷனில் இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறாங்க, முடியல சீரியஸாக இருக்காங்கன்னா ஐசியூவில் சேர்த்துடுவாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் சேர்த்துருவாங்க. ஐசியூவில் சேர்த்துட்டு டூ த்ரீ டேஸ் ஐசியூ வார்ட்லேயே ஐசியூலேயே வச்சுருப்பாங்க. இன்னும் உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. உயிரோடு தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி காட்டிட்டு two three days four days five days கூட ஐசியூலேயே வச்சுருந்துட்டு பில் ஏற்றிட்டே இருப்பாங்க. பில்லு ஏற்றி பில்லு ஏற்றி லட்சக்கணக்கில் டூ லேக்ஸ் த்ரீ லேக்ஸ்னு பில்லு ஏற்றிட்டு ஒரு ஃபோர் டேஸ் கழிச்சு அவ்வளோதாங்க உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் அனுப்பிடுறாங்க. இது காமனாக எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுதான் நடக்குது. ஸோ இது வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இப்படி. ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நீ இலவசமாக வர, கேள்வி கேட்கக்கூடாது, எந்த வசதி இல்லைனாலும் கேள்வி கேட்கக்கூடாது. நீ கேள்வி கேட்கறதுக்கு இங்கே யாரும் ரைட் பர்சன் கிடையாது. கவர்மெண்ட் என்ன உங்கள் அப்பா வீடா வந்து இன்னைக்கு இன்னைக்கு கேள்வி கேட்டால் நாளைக்கே வந்து செஞ்சு கொடுத்துருவாங்களா? இங்கே நீ யாரை கேள்வி கேட்ப, யார் உனக்கு வந்து சொல்லு செஞ்சு தருவாங்க கேட்குறதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் கவர்மெண்ட் அலுவலகங்கள்லையும் இருக்குது. மெயினாக சொல்லணும்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, மற்ற கவர்மெண்ட் அலுவலகங்களாக இருந்தாலும் சரி, மரியாதை கொடுத்தாதாங்க மரியாதை கிடைக்கும். நாம் மரியாதை கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் நமக்கு மரியாதை கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் கூட்டிகிட்டு போகும்போது சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை, ஒரு கேரிங் இல்லை, கொஞ்சம் நிறைய இன்னல்கள் இருந்தது, சின்ன சின்ன அவமானங்கள் இருந்தது. எனக்கு ஒரு புரிதலே இல்லை, யாரை அப்ரோச் பண்ணணும், எங்கே போகணும், என்ன ஒரு ப்ரொசீஜர், எதுவுமே புரிதல் இல்லை. கொஞ்சம் தடுமாறினேன். ரொம்ப அலைய வச்சாங்க. அந்த டெஸ்ட்டு, இந்த டெஸ்ட்டு, எக்ஸ்ரே, அதுக்கு அங்கே போகணும், இதுக்கு இங்கே போகணும். பில்டிங்ஸ் நிறைய பில்டிங்ஸ் இருக்குது, நடமாடிட்டே இருக்கணும். அட்டண்டர் ஒரு மீடியம் ஏஜில் இருக்கேன், என்னால் முடியுது. இதே வயசான அட்டெண்டர், ரொம்ப முடியாத அட்டெண்டர், ஒன்றும் விவரம் தெரியாத அட்டெண்டராக இருந்தால் எப்படி அந்த பேஷண்ட்டை வந்து ஹேண்டில் பண்ண முடியும்? ஒவ்வொரு பில்டிங்க்கும் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் போகும்போது ஆட்டோ பிடிச்சி தான் போகணும். அந்த ஆட்டோவுக்கு நூறு, நூற்றம்பது, இரநூறு அப்படி கொடுக்குறதா இருக்குது. ஒரு சில பணியாளர்கள் சின்ன சின்ன டிப்ஸ் அமௌண்ட் வாங்கினா மட்டும்தான் மரியாதை கொடுத்து நம்ம அம்மாவை வீல் சேரில், ஸ்ட்ரெச்சரில் கூட்டிகிட்டு போகிறாங்க. ரெண்டு காலும் ஃப்ரீயாக ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாலுமே ஃபஸ்ட்டு கால் பண்ணும்போது இருபது இருபத்தஞ்சாயிரம் முடிஞ்சிருக்கும். செகண்டு கால் ஆப்ரேஷன் பண்ணும்போது இருபது இருபத்தஞ்சாயிரம் முடிஞ்சிருக்கும். இப்படி நிறைய வந்துட்டு இருக்குது. நான் அதை இன்னொரு வீடியோ பதிவில் தெளிவாக நான் அனுபவித்த அந்த விஷயங்களை நான் தெளிவாக சொல்கிறேன். டாக்டர்ஸ் எப்பவுமே பர்ஃபெக்ட் தான். அதுக்கு கீழே இருக்காங்க இல்லையா பணியாளர்கள், அவங்க தான் கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணுறது, இன்சல்ட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் இருந்தது. செகண்ட் டைம் நான் ஆப்ரேஷனுக்கு அடுத்த லெக்குக்கு எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போகும்போது, இப்போ இந்த பொண்ணை நம்மளை நம்பி திரும்பவும் ரெண்டாவது காலுக்கு நம்ம நம்மளை மதித்து நம்மளை நம்பி கூட்டிகிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் எல்லாருமே முன்ன விட அதிக ஸ்பெஷல் கேர் எடுத்துக்கிட்டாங்க. உள்ளே இருக்கக்கூடிய அந்த நர்சஸ், துப்புரவு பணியாளர்கள் எல்லாருமே இந்த டைம் வந்து கொஞ்சம் மரியாதையாக ட்ரீட் பண்ணாங்க. நல்ல அன்பு, கொஞ்சம் கேரிங் எக்ஸ்ட்ராவே கிடச்சிது. பர்ஃபெக்டாக செகண்ட் காலுக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துட்டோம். செகண்ட் டைம் போகும்போது முகமும் கொஞ்சம் பழக்கம் ஆயிடுச்சு. நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கொடுத்தாங்க, கேரிங்காக இருந்தாங்க, பேசினாங்க. ஸோ என்னென்னா ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பொறுத்த வரைக்கும் நாம் மரியாதை கொடுத்தோம்னா தான் அவங்களுக்கு அவங்கள நம்பி போகணும், அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் நமக்கு த அதே மரியாதையும் அதே அன்பையும் பாசத்தையும் திருப்பி கொடுப்பாங்க. இதுதான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய அந்த ஒரு முக்கியமான விஷயம். இதுதான். நம்ம வந்து இலவசமாக வந்து உட்காந்துருக்கிறதுனால நம்மளே வந்து இந்த டாக்டருங்க இவங்கெல்லாம் மதிக்க மாட்டேங்கிறாங்க ஜிஹெச்சில் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனால் டாக்டர்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க வந்து ப்ரைவேட் டாக்டர்ஸ் தான் வசதியாக நினைக்கிறாங்க, நம்மளே வந்துட்டு ஒரு இதாக தான் சீப்பாக தான் நினைக்கிறாங்க. நம்ம என்னதான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் அதை வந்து சரியில்லை சரியில்லைன்னு சொல்லி நம்மளை எப்பவுமே மட்டம் தட்டி பேசுறது தான் இவங்களுக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு தான் கவர்மெண்ட் டாக்டர்ஸ்லாம் நம்மளே பற்றி நினைக்கிறாங்க. ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் த குறைவாக தரக்குறைவாக நினச்சிக்கிறவங்க இல்லையா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில். இந்த விஷயம்தான் இந்த மாதிரியான வன்முறை செயல்களுக்கு கடைசியில் ஆளாக்கிடுது. ஸோ இதுதான் அந்த ஹாஸ்பிட்டல்லையும் நடந்திருக்கும். நாலு லட்சம் செலவு பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால தான் கவர்மெண்ட் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனோம். ரெண்டு காலுக்குமே மூட்டை ஆப்ரேஷன் ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாங்க. வெரி டேலண்டட் டாக்டர் அவர், டாக்டர் பார்த்தசாரதி டாக்டர், ரொம்ப தங்கமான டாக்டர், அன்பாக கவனித்து சூப்பராக ஆப்ரேஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. எங்கள் அம்மா இன்னைக்கு நடக்கிறாங்க.
ஆனாலும் அந்த க ஹாஸ்பிட்டலில் நிறைய டிஸ்கம்ஃபர்ட்ஸ் நான் வந்துட்டு அனுபவிச்சிருக்கேன், ஃபீல் பண்ணியிருக்கேன், மற்றவங்க அனுபவிக்கிறதையும் பார்த்துருக்கேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸில் தான் நான் இதை வந்து சொல்லிகிட்ருக்கேன்.